நம்ம கௌதம் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெக்ஸ் ஆகி போய் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நடு ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம ஜானகி இருந்துட்டு கௌதமை பார்த்து அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் நம்ம மகன் இவ்வளோ கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம க ஜானகி இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதமை வந்து கூப்பிட்றாங்க. வந்துருப்பா, நம்ம தயவு செஞ்சு வீட்டுக்கு போயிடலாம், இலக்கியா எங்கே இருக்கா அவளையும் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடு, நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி எவ்வளவோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்கும்போது நம்ம கௌதம் இருந்துட்டு, இங்கே பாருங்க ம இங்கே பாருங்க ஜானு, நான் சொல்கிறத கேளுங்க, நான் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தது வெளியே வந்தது தான், அதை யார் நினச்சாலும் மாற்றவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகிக்கு பயங்கரமான அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இன்னும் சில விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேட்டு தான் நம்ம ஜானகி வந்துட்டு இப்போ பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு ஒரு பக்கம் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா அவமானப்பட்டுட்டு இருக்காங்க. என்னதான் அந்த டீச்சர்ஸ் இருந்துட்டு நம்ம இலக்கியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக நடந்துக்கிட்டாலுமே கூட, அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு இருக்குது, நாங்கள் உட்கார டேபிளில் சாப்பாடு சாப்பாடுலாம் கொட்டியிருக்கு தெரியலையா, க்ளீன் பண்ண முடியாதா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ க்ளீன் பண்ண சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் அதாவது ரோட்டில் வந்து நடந்து வந்துட்டு இருக்காரு. ஏன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு, நம்ம நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினச்சோமோ அவங்களும் இப்போ நமக்கு ஹெல்ப் பண்ணல, இதுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, எப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்ல போகிறோம்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் நடந்து வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஜானகி வந்துட்டு வந்து கதறது மட்டும் இல்லாமல் கட்டி பிடிச்சி ரொம்பவே கதறி அழ ஆரம்பிச்சுறாங்க. நீ வந்துருப்பா, நம்ம வீட்டுக்கு போயிடலாம், அங்கே எவ்வளோ சொத்து இருக்குது, அத்தனை கார் இருக்குது, அதை எல்லாத்தையுமே விட்டுட்டு நீ இப்படி நடந்து வந்துட்டு இருக்கியப்பா, இதெல்லாம் நியாயமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியா அதாவது நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை கூப்பிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் கௌதம் தெளிவாக சொல்லிட்டாங்க, இங்கே பாரு ஜானு, நான் எதுவும் நீ எதுவும் நினச்சிக்காத, நான் உன்னை வந்து பார்த்தீங்கன்னா மறக்கவும் மாட்டேன், நீ செஞ்ச பாசம், அதாவது நீ க நீ எனக்கு காட்டின பாசம், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் மனசில் தான் வச்சுட்ருக்கேன், அதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நீ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுற, நீ வீட்டுக்கு போயிட்டு நீ கார்த்திக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா இவங்க எல்லாரையுமே நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் கௌதம் வந்துட்டு நான் கண்டிப்பாக ஒரு நாள் முன்னேறி வருவேன், இது எல்லாமே ஒரு நாள் மாறும், அதனால் நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நான் வந்து இப்போ நான் எப்படியாச்சும் வந்து முன்னேறி வருவேன், என்னை பார்த்துக்கிறதுக்கு என் பொண்டாட்டி இலக்கியா இருக்காங்க, எனக்குன்னு உண்மையான உறவு, எப்போவா இருந்தாலும் வந்து இப்போ நான் பைரவி வந்து என்னை இப்படி பண்ணுறது எல்லாமே ஓகே தான், ஆனால் வந்து இப்போ நான் அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அதனால தான் இந்த வீட்டை விட்டு வெளியே வந்தேன், நானும் எப்படிடா அந்த வீட்டை விட்டு வெளியே போகிறதுன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன், அதுக்கு ஒரு சரியான சந்தர்ப்பம் கிடச்சிருச்சு, அதனால தான் வந்து இப்போ நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன், வெளியே வந்தது வெளியே வந்தது தான், நீங்கள் போயிட்டு நல்லபடியாக வந்து இப்போ நான் அ அஞ்சலி பிரெக்னன்ட்டா இருக்கா இல்லையா? அவ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பெத்துக்கட்டும். கார்த்திக்கும் நல்லபடியா பார்த்துக்கோ. இப்படி என்ன வந்து தேடி திரிஞ்சுட்டு இருக்காதீங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என் முன்னாடி இப்படி வந்து நிக்காதீங்க. ஏன்னா நீங்க வந்து நிக்கிறது எனக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.